நண்பர்களே. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து அதாவது வீடு கட்டாதவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும், இவங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் இந்த மிதுன ராசிக்காரங்க சூரியன் நாளில் இருப்பதனால், நாலாம் இடங்கிறது சொத்து, வண்டி, வாகனம், சொந்த பந்த உறவினர் வீட்டில் ஒரு விசேஷ போக்குவரத்தில் நடக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல எங்கெங்க விசேஷம் நடத்துவாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கெல்லாம் உண்டான ஒரு அறிகுறி தருணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அது கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு சுப நிகழ்வுக்கெல்லாம் ஒரு ஒப்பந்தம் போடக்கூடிய தன்மையும், அதனால ஒரு அனுகூலம், ஒரு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சுப செலவுகளை உண்டாக்குங்க இந்த மாசம். அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு சுப செலவையும் சுப மங்களத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்தது கடக ராசிக்காரங்கள். கடக ராசிக்காரங்களுக்கு சூரியன் மூணில் இருக்கார். தன்னோட முயற்சியை வெற்றியாக கருதக்கூடிய ஒரு நபராக கடகராசிக்காரங்கள் தன்னோட முயற்சி எடுக்கிறதெல்லாம் வெற்றியாகுங்க நண்பர்களே. உங்களோட முயற்சி, ஏன்னா ஆறாம் சூரியன் வந்து மூணாம் இடத்துல இருந்தால் முயற்சிக்கு வெற்றி, சகோதரனால ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் இதெல்லாம் உங்களுக்கு.